தூங்கவே வைக்கல. புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது பாலாஜி.
எப்பா.
அம்மா.
என்னை பார்க்க வந்துட்டு பேச மாட்டேங்கிறியப்பா. எப்பா, எப்பா, எப்பா.
ஆ.
சொல்லு பாலாஜி.
எங்களை தான் விட்டுட்டு போயிட்டியே.
மச்சா.
ஓ, சொல்லு.
மச்சா.
ஆ.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டே மச்சா? எங்க ஒய்ஃபு?
நீ ஏன் போன? உனக்கு என்ன குறை?
என் சகோதரி எங்க மச்சான்?
ஒரு பேச்சு கூட எங்களுக்கு சொல்ல, எல்லாரும் சொன்னாங்க.
யாருக்கு எந்த வார்த்தையும் சொல்ல மாமா.
ஆ.
உங்களுக்கு கூட சொல்ல, யாருக்கும் சொல்லல. நான் செத்துட்டு பொண்டி எல்லா உறவையும் மறந்து வந்துட்டேன்.
அன்னைக்கு உன் கூட யார் இருந்தாங்க?
ஆ, என் கூட வா.
ஆ.
நான் தன்னந்தனியாக தான் இருந்தேன்.
இல்லை, உன் கூட ஒரு ஆள் இருந்தாங்க.
ஏதோ அவங்க வந்து ஒரு மாதிரி.
ம் ம்.
புரியுதா இல்லையா?
ஆ ஆ.
புரியுதா?
புரியுது.
ஏதோ இந்த நிலைமையின் பிரகாரம் கதியாச்சு எனக்கு சந்தோஷம் இல்லை.
ம் ம் ம்
நாங்கள் ரெண்டு பேருமா செத்துட்டோம் எம்மாவு.
ம்.
மாவு.
ஆ, சொல்லு பாலாஜி.
ஆ.
நாங்கள் ரெண்டு பேருமா செத்துட்டோம் எப்பா.
ஆ.
ஆ.
நான் மட்டும்தான் செத்தேன்.
ஆ.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
மச்சான்.
ஆ.
ஓ.
என் பெரிய மச்சான், யார்த்த மச்சான்?
நான் தான் கூட வந்து தேடிட்டு வந்தோமே நாங்கள்.
ஏடா, நீ எத்தனை கூட இருந்தாலும் நான் வர்றேன்னு சொன்னா. ஏடா, ஏடா, நீ தேடி வந்தாலும் நான் கிடைக்க மாட்டேன்.
ஆஹா, தேடிட்டு வந்தோம்ல நாங்கள் பின்னாடி.
ம்.
ஏதோ அந்த போகும் பாதை வரும் பாதை பல சக்கரங்கள் கடக்கும் பாதையில் தான் நான் பழுத்துட்டேன்.
ம். ஆமாம், புரியுது
புரியுதா இல்லையா?
புரியுது பாலாஜி.
புரியுது.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய்.
உண்மைதான்
இல்லை இல்லை, உண்மைதான்.
நம்ம கிட்ட வந்த பாலா.
உண்மைதான்.
ம்.
ம்.
ஐயோ மா, நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஆ பாலாஜி. ஆ.
கொஞ்சம் கொஞ்சம்
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா ரொம்ப நல்லவங்களாக்குறாங்க.
ஆ.
ம்.
அவங்க தான் வாடா வாடா, உங்கள் அம்மா எவ்வளோ நாளாக காத்துங்கிறாங்க டேய்,
ஆ.
ம்.
எவ்வளோ நேரமாக காத்துங்கிறாங்க உங்கள் அப்பா, அவங்க சகோதரிங்களா, என் பெரிய சகோதரி,
ம். ம்.
ம்.
என் சின்ன சகோதரி, இது என் மச்சான்,
ம்.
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 என் தம்பி,
ம்.
ம்.
இது தம்பி,
ஆ.
பா அண்ணா.
என்ன தம்பிங்களா?
அண்ணா.
அண்ணா.
இதே கணேசா, எங்கடா இன்னொரு தம்பி?
ஆ.
என் ரத்த பாசத்தினோட தம்பிங்க. என்னோட வேதனை வேடிக்கை.
அவங்கெல்லாம் வரல.
என் தங்கச்சி பொண்ணுங்க, என் தங்கச்சி பிள்ளை, ஏதோ என் தங்கச்சி, என் பெரிய அக்கா, அக்கா அக்கா,
వాళ్ళక్క రాలేదా?
ஏதோ எங்கள் அக்கா பவானி வரலையா?
அவங்கெல்லாம் யாரும் வரல.
வரல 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 பாலாஜி.
உன் ரத்த சம்பந்தம் யாரும் வரல.
அக்கா, ஏதோ என் பெரிய தங்கச்சி, என் நடு தங்கச்சி, என் சின்ன தங்கச்சி.
உன் தங்கச்சி மாருங்க தான் மூணு பேரும் வந்துக்கிறாங்க. ரா. ரா நானா. ரா.
மூணு பேரும் வந்துக்கிறாங்க பாலாஜி.
மச்சான், என் பெரிய மச்சான், என் சின்ன மச்சான்,
ஓ. ஆ. ஓ.
பாலாஜி.
என் நடு மச்சான், என் ரெண்டாவது மச்சான் எங்க?
ఏమని అడగండి అన్నని ఏమన్నాను.
வாயை தரல.
வரல போயிருக்காங்க.
அவங்க வரல.
என்னோட வார்த்தை கேட்க மூணு தங்கச்சிங்களும் எனக்கு முப்பெரும் பிறவியா பிறந்தேன்.
ம். ம்.
நீ இந்த அண்ணனை பார்க்க வந்துட்டீங்களா தங்கச்சி?
ఏమని అడగండి.
ஐயோ, எந்த
అడుగు బాలాజీ అన్న.
బాలాజీ అన్నాను అన్నాను.
நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு என் தங்கச்சிங்களை விட்டுட்டு, என் தங்கச்சி பசங்களை விட்டுட்டு நான் மறந்து போய் கதியாயிட்டேன்.
పిలువు నాన్న. పిలువు. పిలవండి అన్నని.
இன்னும் இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த முடிவோடு தேடிக்கினேன். என்னை வா வான்னு கூப்பிட்ட அந்த அங்கம் ஏதோ சொர்க்க
ம்.
ஏன் உங்க அப்பா அம்மா உங்களுக்கு துணை இல்லையா?
லோகத்தில் நான் இல்லை, நரகத்தில் தான் மாவ் மாவ், நான் என்ன பண்ணேன்?
செத்து போன உங்க அவங்க சொன்ன இல்லையா போகக்கூடாது ஒரு புள்ள ஆ
நீயே சண்டை 2 மாசமா மனசு ரொம்ப கஷ்டம்.
ஆ நான் எதுக்கு உன்னை போக சொல்லலையா?
அங்கே போயோ ஏதோ நிம்மதி இல்லை.
ஏன் எத்தனை வாட்டி போனேன் சண்டை போட்டு திரும்பி வரல நீ எங்கள் வீட்டுக்கா?
ஏதோ திரும்பி வந்தேன்.
ஆ, இந்த வாட்டி ஏன் வரல?
எத்தனை முறை அசிங்கமாக்குது.
ஆ பெத்த அம்மா இல்லைனா கூட அசிங்கமாக பார்த்தமே ஒன்றா.
பெத்த அம்மாவா? ஏதோ பெத்த அம்மாவை பார்க்கலன்னா கூட நீ பார்த்துருக்க இல்லை.
ஆ
அந்த நிலைமைக்கு என் தங்கச்சிங்க தான் பார்த்தேன்.
ஆ
என் சொந்த பந்தம் கூட பார்க்கல. அப்படி புரியுதா இல்லையா?
ஆ புரியுது,
புரியுது பாலாஜி.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய்.
உண்மைதான்.
உண்மைதான்.
மச்சா சதீஷே, ஏழவே
சொல்லு பாலாஜி. சொல்லு பாலாஜி.
ஆ.
வா மச்சான். மச்சி என்னைக்கு போவோம்? ஏதோ என்னைக்கு நான் இருப்பேன்?
கொல்லக்கூடாதா?
ஏதோ எனக்கு என்ன வாங்கி தந்தீங்க?
ம் வாங்கி வரல.
ஏழவே போலாமா பாருக்கு?
ஆ.
ஏதோ எந்த குடிப்பழக்கத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டு எனக்கு சந்தோஷமே இல்லை. எங்கள் அம்மா வீட்டுக்கு திரும்பி போகக்கூடாது, அவள் கையில வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டா நான் இந்த முடிவை எடுத்துட்டேன்.
ம்
ஏன் இந்த முடிவை எடுத்தேன்னு சொன்னால், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என் பின்னாடியே நாகம் வந்துனே இருந்துச்சு. போ
ம்
ம்.
அப்பா,
ஆ.
ஆ
என் ஆசை தங்கச்சிங்களா, ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் இந்த பாலா வந்திருக்கேன்.
ஆ அண்ணான்னு பிள்ளானுமே பாலாஜி அண்ணாను.
ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாயிட்டேன்.
ம்.
என்னுடைய அப்பா அம்மாவை, என் வளர்த்த அப்பா அம்மாவை காப்பாற்ற தான் வந்தேன்.
ம்.
என் தம்பியை காப்பாற்ற வந்தேன்.
ம்.
சரி,
புரியுதா இல்லையா?
புரியுது பாலாஜி.
அன்னைக்கு நீ எங்கெங்க போனா?
என் தங்கச்சிங்களை நான் பார்த்து கதியாக்கணும்.
நீ சித்தப்பா, உங்கள் சித்தப்பாவை எங்கே பார்த்த நீ அன்னைக்கு லாஸ்ட் டைம்?
ஆ, எங்கள் சித்தப்பாவையா அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாட பாதை.
ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா?
புரியுது பாலாஜி.
அந்த பாதையில் பார்த்துட்டு கூட நான் பேசுகிறேன்.
ஆ
எப்பா எப்பா,
ம். ஆமாம். ஆ. சொல்லு பாலாஜி.
இன்னைக்கு ரத்தம் துடிக்குதுன்னு என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டீங்க. என் வளர்த்த அப்பா போ.
ம். ஆமாம்.
ஏதோ இன்னைக்கு எங்கள் அம்மா துடிக்குதுன்னு என்னோட வார்த்தை கேட்க வந்தீங்க.
ஆமாம் பாலாஜி.
ஆ.
என் தங்கச்சிங்களை கூட்டிகிட்டு, என் மச்சான்களை கொண்டுட்டு, என் 2 மச்சான்களை பார்த்துட்டேன்.
ம். ஆ. ஆ.
இன்னும் ஒரு மச்சானை பார்க்கலையேன்னு மன வருத்தம்.
ஆ, கோயிலுக்கு போயிட்டு.
ஏதோ இந்த நிலைமைக்கு சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்ட அந்த இடத்துல
கோயிலுக்கு போயிடணும்.
ம்.
மன வேதனை தான் எனக்கு.
ம்.
பாவ்,
ஆ
ஆ.
நான் வண்டி ஓட்டினில்ல ஸ்ரீதர் சார் கையில்,
ஆ
ஆமாம்.
இந்த ஓனர் கையில்,
ஆ.
ஆ
அப்போ தான் ஆகிடும்.
ம்.
இதுதான் நான் அந்த வண்டியிலேருந்து இப்படி அடித்து
ம். ஆ.
ஆ ஆ
இப்படி போட்ட வெள்ளிக்கிழமை.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ
புரியுது
ஆ.
புரியுது.
பாலாஜி.
அதே வெள்ளிக்கிழமை வரத்துக்குள்ளே நான் செத்துட்டேன்.
ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது.
ஆமாம் ஆமாம்.
உண்மைதான் உண்மை. என் தங்கச்சி
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான்.
சாவடிச்சு பால் ஊற்றிட்டு வந்துக்கிறோம்.
ஏம்மா இந்த நிலைமைக்கு கதியாச்ச இந்த பாலா உயிரோடு விட்டு வைக்குமா இந்த அம்மன் சக்தி அலமேல் மங்கம்மா?
ஆ பாலாஜி. ஆ ஆ
விட்டு வைக்காதே.
ஆ
ஏதோ என் மனசு மாற்றி கொண்டு போய் போதை அறிஞ்சு என்னை போகும் பாட்டை வரும் பாட்டை நடமாட்ட பாதையில் யார் எண்ணமே இல்லாத என்னை படுக்க வச்சு என்னை கொன்னுச்சு பல சக்கர வாகனத்தில்.
ம் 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 ஆ ஆ பாலாஜி
மோ ஏதோ
இல்லையாமே, உன் ஃப்ரெண்டை தான் உனக்கு ரயிலில் தள்ளி சாவடிச்சிட்டான்னு சொல்லியிருந்த
யார் சொன்னது?
அப்படின்னு சொல்கிறாங்க
உன் பொண்டாட்டி தான்.
அப்படின்னு தான் உன் பொண்டாட்டி தான் சொல்லுத.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. என் பொண்டாட்டிக்கு என்ன தெரியும் அவளுக்கு?
சார். அன்றைக்கி என்னென்ன பண்ண நீ?
ஏதோ ஆ ஏதோ அவ கூட நான் இருந்தேன், புரியுதா இல்லையா?
அன்றைக்கி என்ன பண்ண? ஆ ஆ ஆ புரியுது.
மாவு அவ கூட இருந்தேன், சண்டை போட்டேன், கதி பண்ணேன்.
ஆ அவ கொடுத்த பணம் என்ன பண்ண?
ஏதோ பணத்தை எடுத்துன்னு போய் தான்
ஆ ஆ ஆ புரியுது.
குடிச்சேன், புரியுதா இல்லையா?
இன்னொன்று கூட பண்ணியே, இன்னொன்று கூட பண்ணியே.
ஏதோ ஆ ஏதோ
ஆ அது இல்லை, இன்னொன்று.
இல்லை, ஏதோ
ஆஹா அது இல்லை பாலாஜி, இன்னொன்று கட்டின பாரு, பணம் எடுத்துட்டு போய் நீ சத்த அன்னைக்கு பணம் எடுத்து போய் இன்னொரு கட்டினியே.
இல்லை மாமோ. ஏதோ ஆ அதுதான் நான் சொன்னேன், புரியலையா?
ஆ
ஏதோ
ம் ம்
இப்படி பண்ணேன், புரியுதா இல்லையா?
ம் அப்படியும் பண்ண இன்னொன்று கூட காலையிலே எடுத்துட்டு போய் பணம் எடுத்துட்டு போய் கட்டி.
காலையில் பண்ண மாமோ, ஆனால் இப்போ பண்ணல, காலையில் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ஆ ஆ காலையில் பண்ணிட்டேன்.
வாய் அடக்கி, புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
எங்கே பண்ணணுமோ அங்கே பண்ணி ஏதோ பண்ணிட்டு வாயை பொத்திக்கின்னு, புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ கரெக்டு. ஆ
நான் செய்தது தானே தப்பு, புரியுதா இல்லையா?
ஆ தப்பு. ஆ
புரியுது.
அந்த வாயை பொத்திக்கின்னு நின்று இருக்கக்கூடாது.
ஆ
இவ கையில் நம்ம போய் சேரணும்.
ஆ
அம்மாவையும் வச்சுட்டோம், அப்பா பார்த்துட்டு வந்தோம், பேசலை.
ஆ ஆ
ஏதோ எதுக்கு இருக்கணும் என் தங்கச்சிங்க என் மச்சானுங்களா.
அன்னைக்கு உங்கள் அப்பாவை நீ பார்த்தி, உங்கள் சித்தப்பாவா?
ஏதோ எங்கள் சித்தப்பா பார்த்துட்டு தான் நான் பேசாமல் போகிறேன்னு, புரியுதா?
ஆ
அப்பா நான் உங்கள் கையில் பேசினேன், ஏதோ உன்னை பார்த்த உடனே இப்படி திரும்பிக்கின்னு போயிட்டேன்,
ம். இல்லை இல்லை.
ஆ ம்
புரியுதா இல்லையா?
ஆ.
அந்த நாளுக்கு கதியாச்சு எனக்கு சந்தோஷம் இல்லை.
ம் ம் அந்த வழியில 3 வாட்டி போனேன், அப்போ கூட எங்களுக்கு ஞாபகம் வரல உனக்கு.
மா ஏதோ ஞாபகம்னா என்னை வா வா வான்னு கூப்பிடுச்சுமா.
ஆ ஆ
ஐயோ எல்லாமே செஞ்சுட்டேன் என் மண்டலுக்கு.
ஆ
ஏதோ செல்வாக்கின் பிரகாரம் அது காலையிலே முடிச்சுட்டேன்.
ஆ
இதை போன பாருக்கு இதை குடித்த இந்த பகுதியில் இதோ மனசில் ரொம்ப போதை, நிம்மதியில் கதியில் ஆளாயிட்டேன்.
ம் ஆ ம் ம்
என் நண்பன்லாம் என்னை தள்ளியே விடலை.
உன் நண்பர் தான் தள்ளிட்டான்னு சொல்கிறாங்களே, உன் நண்பர் தான் உனக்கு ஏதோ செஞ்சுட்டானா தள்ளிட்டானா?
ஏதோ யார் சொன்னது? இதை செஞ்சதெல்லாம் இல்லை.
ஆ
என் ஓனர் கையில் வண்டி ஓட்டினில்ல, அந்த வண்டியில் இதாகிடும்.
ஆ ஆ ஆ
ஓ எவன் செய்கிறான் எனக்கு போய்
ம்.
ம் உன் பொண்டாட்டி சொல்கிறாளே.
அவ சொல்லுவா இல்லாத கேப் மாதிரி இதெல்லாம் வருவா, அதெல்லாம் நம்பாத.
ம். ம்.
ஏதோ என்னை யாரும் என்னோட நண்பனுங்க யாருமே எதுவும் செய்ய மாட்டாருங்க.
ஆ.
நான் தானே அவங்களுக்கு ஊற்றுவேன் சரக்கு.
ஆ.
ஏதோ அவனுக்கு போய் என்னத்தை என் கையில் வந்து செய்கிறானுங்க.
சார், அன்னைக்கு என்ன எங்கே பார்த்த நீ?
ஏதோ ஆ ஏதோ அந்த ரோட்டில் புரியுதா இல்லையா?
என்னை எங்கே பார்த்த? ஆ. ஆ.
இந்த நிலைமைக்கு கதிட்டு உங்கள் கையில் கூட பேசுகிறேன் நம்ம அம்மாவோ.
பேசல. ஆமாம்.
ஏதோ அதாவது என்னோட மூஞ்சி மாறிச்சு.
ஆ. ஆ.
அம்மாவை பார்த்துட்டு பேசுறத வந்துட்டுனே, அப்பாவை பார்த்துட்டும் நம்ம பேசுறத வந்துட்டுமே, என்ன தலையாட்டிடா இதுன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்த உடனே எனக்கு திக்கு திக்குன்னு ஆச்சுச்சு.
ஆ, தலை போயிட்டு. ஆமாம், நீ போன ரோட்டில் தான் போனேன். ம்.
இன்னும் பார்க்கக்கூடாதுன்ற எண்ணம்.
ம்.
அப்போ கூட உட்காந்து அழுகுறேன்.
ம்.
ஏதோ அந்த பாதையில் ஏதோ எங்கள் அம்மாவை பார்த்து பேசுறத வந்துட்டு, எங்கள் அப்பா பார்த்துட்டு பேசுறத வந்துட்டு, என் தங்கச்சி வீட்டுக்கு போய் நான் எப்போ பார்க்க போகிறேன்?
ம். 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 ம்.
ஏதோ 4 பேராக பிறந்த ஈஸ்வரிக்கு ஏதோ நான் ஒரு பையன், 3 அக்கா தங்கச்சிங்க.
ம். ம்.
எம்மாவு அந்த நிலைமைக்கு இருந்த எனக்கு என் ரத்த பாச உறவெல்லாம் வந்துக்குது.
ஆமாம். ம்.
என் சகோதரிங்க நான் பார்க்க மனம் போய் முடியல.
ம்.
எங்கள் அக்கா பசங்க, என் தங்கச்சி பசங்க எல்லாருமே வந்தாங்க.
ஆ. ஆமாம். ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது.
என் கணேஷ் கணேஷ் மேலே கூட எண்ணம் போச்சு.
ஆ, கணேஷ்.
அழுதுக்குனே கம்முன்னு போய் படுத்துட்டேன்.
ஆ.
புரியுதா இல்லையா? அந்த பல சக்கரங்கள் போகும் பாதையில் அவன் தள்ளி விடலை என்ன.
புரியுது. ஆ. ஆ.
ஏதோ இதான் சும்மா கதை.
ஆ.
அவன் தள்ளி விடலை, நான் தான் ஏதோ
அவர் தான் அப்படி சொல்லிட்டு திரியிறாரே. அப்படி சொல்லிட்டு திரியிறாரே, அவன் தான்.
அவன் சொல்லிட்டு தெரிஞ்சால் நான் சொல்வதெல்லாம் உண்மை இல்லை பாலா.
ஆ.
அவன் சொல்லுவா இல்லாத பொல்லாதெல்லாம்.
ஆ.
ஏதோ நீ அவன் பேச்சு கேட்டுன்னு செய்யாதீங்க. தங்கச்சி, என் பெரிய தங்கச்சி, என் ரெண்டாவது தங்கச்சி, என் மூணாவது தங்கச்சி, அம்மா ஏதோ இந்த பாலா அண்ணன் என்னைக்கு வர போகிற, என்னைக்கு பேச போகிற மச்சான்?
ஆ. ஆ. ஏய், ఏమన్నా? అమ్మ పిలువ. పిలువు. ம். పిలువమ్మా.